அருமை தலைவர் அவர்கள் மிக அருமையாக குறிப்பிட்டிருப்பார்கள். நான் இங்க வந்து பார்த்தபோது இதற்கு முன்னாலே காந்தியடிகள் இருந்து கொண்டார், அதுக்கு பின்னாலே அம்பேத்கர் இருந்தார். என்ன அது முரண்பாடான ஒரு கருத்து. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் என்ன சம்பந்தம்? அம்பேத்கருடைய கொள்கை என்ன, காந்தியுடைய கொள்கை என்ன என்று எனக்குள்ளே நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அங்க பாரு, நம்ம இவர் வந்து வழக்கறிஞர் அருமையா இதை வந்து பார்த்து ரசிக்கிறார். அவர் கூட அந்த கேள்வி இருக்கும் போல. நம்முடைய ஐசிஎஃப்ல நடந்த விழாவிலே குறிப்பிட்டார்கள், நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் அம்பேத்கரும் காந்தியும் ஒன்றே என்று தலைப்பிலே பேசினார்கள் என்ற போது எனக்கு மிக வியப்பாக இருந்தது. நான் கூட இங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னா அவருடைய பேச்சு அம்பேத்கரும் காந்தியும் ஒன்று என்று பேசக்கூடியதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கு வருகிறேன். கொள்கையிலே முரண்பட்டவர்களாக இருந்தாலும் கூட நான் அந்த அரசியல் விஷயத்துக்கு நான் உள்ள போல இருந்தாலும் காந்தியை பற்றி நான் இங்கு காந்தி ஜெயந்தி என்ற காரணத்தினாலே காந்தியை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். போர் பந்தத்திலே பிறந்த ஒரு சாமானிய குடும்பத்திலே பிறந்த காந்தி அவர்கள் என்ன செய்தார்? தான் படித்து அவர் சிறு வயசிலே இருக்கின்ற போது ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை பார்த்தார். அந்த ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தை பார்த்து அதில அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உண்மையை பேச வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அந்த உண்மைதான் இன்றைக்கு வென்றெடுத்து உலக தினமாக, அகிம்சை தினமாக இன்றைக்கு மாற்றி இருக்கிறது. ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள்? படிப்பதற்காக தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றார். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன். தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றார். அங்கு தென்னாப்பிரிக்காவிலே இவர் பணம் கட்டி தன்னுடைய இதுல வந்து ரயில்ல வந்து ஃபுல்லா பயணம் பண்றார். அங்க என்ன போராட்டம் என்று சொன்னால் நிற போராட்டம், வெள்ளை போராட்டம், கருப்பர்களுடைய போராட்டம். வெள்ளையா இருக்கிறது என்ன குற்றமா? அது இயற்கை செய்த தவறல்லவா? நான் இன்றைக்கு கருப்பாக பிறந்திருக்கிறேன் என்று சொன்னால் அது என்னுடைய குற்றமா? யாருடைய குற்றம்? இயற்கையுடைய குற்றம். அது குற்றம் என்று கூட சொல்லக்கூடாது. அது வந்து நிறம். அதை வெள்ளையர்கள், ஜென்மனியர்கள், வெள்ளை நிறம் கொட்டு வெறி பிடித்தவர்கள், கருப்பர்கள் இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட நீங்க பார்க்க போனா தென்னாப்பிரிக்காவிலே அங்கு இருந்தவர்கள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் தமிழராக இருந்தார்கள். அங்கே வந்து ஃபுல்லா இருந்திருக்கிறார்கள். அங்கு சென்ற போது காந்தியருடைய உடைமையை அங்கிருந்து வண்டியிலிருந்து வீசி எறியப்படுகிறார், அவமானப்படுத்தப்படுகிறார், கேவலப்படுத்தப்படுகிறார். அவர் வீசி எறிந்த இடம் இன்றைக்கு அவருடைய காந்தியுடைய சிலை இருந்து கொண்டிருக்கிறது என்பது வரலாறு. எந்த இடத்துல அவன் கொண்டையை தூக்கி போட்டானோ அந்த இடத்துல இன்னைக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. அவர்தான் மகாத்மா காந்தி. விடாது போராட்டம். அவர் எண்ணம் அன்றைக்கு நாம் ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு, எதற்காக இவன் தூக்கி போட்டான்? அந்த தென்னாப்பிரிக்காவிலே இருபத்தி ஓரு வருடம் அங்கே இருந்திருக்கிறார்.